காட் GATT காட் அமைப்பின் சுற்றுகள். ஒன்றாவது சுற்று ஜெனீவா சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. ஒன்றாவது சுற்று ஜெனீவா சுவிட்சர்லாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ரெண்டாவது சுற்று அன்னிசி பிரான்ஸில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. ஏ ரெண்டு வருஷம் கழிச்சு நாற்பத்தி ஏழு நாற்பத்தொம்போது ரெண்டாவது சுற்று அன்னிசி பிரான்ஸ். மூன்றாவது சுற்று டார்குவே இங்கிலாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்று. மூன்றாவது சுற்று டார்குவே இங்கிலாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்று. நாலு அஞ்சு ஆறு இது மூணுமே வந்து ஜெனீவா சுவிட்சர்லாந்து ஐம்பத்தாறு அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி நாலு அறுபத்தேழு. மொத்தம் மூணு மாநாடு ஒரே இதில் நடந்துகிட்ருக்கு. நாலு அஞ்சு ஆறு ஜெனீவா சுவிட்சர்லாந்து. அடுத்து ஏழாவது டோக்கியோ ஜப்பானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தொம்போதில். ஏழாவது டோக்கியோ ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டு எண் தொண்ணூற்றி நாலில் எட்டாவது சுற்று மற்றும் இறுதி சுற்று காட்டின் இறுதி சுற்று நடைபெற்ற இது இடம் எங்கன்னு பார்த்தோன்னா உருகுவே. எட்டாவது மற்றும் கடைசி சுற்று இதுதான். இதை உருகுவே சுற்று என்றும் அழைத்தனர். நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரை.